திண்டிவனம் வட்டம் மானூர் மன்னார்சாமி கோவில் அருள்மிகு ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் திருக்கோவில் அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மானூர் எல்லையில் திருக்கோவிலில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ அருள்மிகு பச்சைவாழி அம்மனுக்கு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கடந்த 10/6/2024 திங்கட்கிழமை அன்று முதல் காலை தினமும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தன. மேலும் முக்கிய நிகழ்வான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்பு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சிவபெருமான் மற்றும் ஸ்ரீ பார்வதி தாயார் ஸ்ரீ பச்சைவாழி அம்மனாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் வண்ண விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சமேதராய் கோவில் முன்பு எழுந்துருளினர். தொடர்ந்து பூக்கரகம் கோவிலை உட்பிரகாரம் வந்து குளக்கரை சென்று தீமிதி திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து சக்தி கரகத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சக்தி கரகம் முதலில் தீமிதி குண்டத்தில் இறங்கியதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து 3 முறை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கினர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர்கள் ராமமூர்த்தி சுப்பிரமணியன் மற்றும் ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் குலதெய்வ வழிபாட்டு பக்தர்கள் மானூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.